SK production Sivakarthikeyan வழங்கும் housemates, directed by Rajavel, DOP Sathish, edited by Nishar Sharif, music Rajesh Murugesan. இதில் நடிச்சிருக்கிறது தர்ஷன், காளி வெங்கட், ஹர்ஷா சாந்தினி பைஜு, வினோதினி, தீனா, கென்ரிக் ஆஷ்லே மற்றும் பலர். படம் வந்து ஜாலியாக ஒரு ராம்காமாக ஆரம்பித்து அதுக்கப்புறம் வந்து ஒரு ஹாரர் பேட்டர்னுக்குள்ளே போய் ஒரு ஃபேண்டசி, அதுக்கப்புறம் அதில் காமெடி, ஃபைனலாக ஒரு பர்பஸ், கொஞ்சம் இந்த சயின்ஸ் ரிலேட்டடான விஷயங்கள் இதெல்லாம் சேர்த்து தான் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படம் வந்து பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரலல் டைம் லைனில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம், ஒரே வீட்டில் நடக்கக்கூடிய ஒரு சம்பவம். அதுதான் வந்து உங்களுக்கு ஒரு கேட்சி பாயிண்ட் இந்த படத்தில் வந்து. நிறைய படங்கள் பார்த்துருக்கோம், டைம் ட்ராவல் மாதிரி ஒரு டைம் லைனில் இருப்பாங்க, இன்னொரு டைம் லைனில் இருப்பாங்க. இது வந்து டைம் லைன்லாம் வந்து okay, time line different time line இருந்தாலும் அவங்களுக்கு நடக்கிறது வந்து சிமிலராக ஒரே நேரத்தில் நடக்கும், ஒரு வேற ஒரு டைமென்ஷனில் இருக்கக்கூடிய ஒரு கதை அப்படின்ற மாதிரியும் வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ராம்காம் அந்த மாதிரி தான் ஸ்டார்ட் ஆகும் படம். ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான சாங் மின்னலி, அதில் அழகாக ஸ்டார்ட் ஆகி அதுக்கப்புறம் வந்து இந்த வீடு எவ்வளோ இம்பார்ட்டன்ட் அப்படின்ற மாதிரி போய் அதுக்கப்புறம் வீட்டிலேருந்து வந்து கல்யாணம், இந்த மாதிரி போகக்கூடிய கதை தான். ஒரு நார்மலான ஒரு படமாக ஆரம்பிச்சு ஒரு ஃபஸ்ட்டு 20 மினிட்ஸ் நார்மலாக ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் கதைக்குள்ளே அந்த ஹாரருங்கிற ஒரு இதுக்குள்ளே போகும்போது நம்மளை நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக என்ன தான் பிரச்சனை இந்த வீட்டில் அப்படின்ற அந்த ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் நம்மளை லாக் பண்ணி வச்சு அதுக்கப்புறம் அதை வந்து ஹாரரை தாண்டி ஒரு ஃபேண்டசின்னு ஒரு ஜானருக்குள்ளே போய் அதில் காமெடியெலாம் வச்சு கடைசியாக அதை எமோஷ்னலாக வந்து அதுக்கு ஒரு பர்பஸ் அதை வச்சு வந்து முடிச்சிருக்காங்க. இந்த நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம். And acting performance, body language of Darshan, அதாவது ஒரு சாதாரணமாக ஒரு பையன் வந்து போய் வீட்டில் பொண்ணு கேட்குற அந்த மாதிரியான ஒரு சீக்வன்ஸாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ஒய்ஃபோட அந்த ரொமான்டிக்காக அந்த சாங்ஸ் வரதில் இருக்கிற அந்த ரொமான்டிக் அந்த போர்ஷன்ஸாக இருக்கட்டும், அப்படி இல்லைன்னா வந்து இது வந்து ஒரு டிஸ்பிலீஃப் காமிக்கும்போது, ஒய்ஃப் சொல்கிற போது ஒரு டிஸ்பிலீஃப் காமிக்கும்போது அதில் இருக்கிற வேரியேஷன்ஸாக இருக்கட்டும், அதே மாதிரி ஆங்கர் காமிக்கிறதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து டெஸ்பிரேஷன் காமிக்கிறதா இருக்கட்டும், இது எல்லாத்துலேயுமே ஒவ்வொரு வேரியஸ் ஷேட்ஸ் இருக்குது. அது ரொம்ப நல்லா அவரோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸில் பண்ணியிருக்காரு. அதே தான் வந்து ஹர்ஷா சாந்தினியும் என்ன அவங்களோட மெயின் பர்ஃபார்மன்ஸ்னால் வந்து ஆரம்பத்தில் வந்து எடுத்தோடனே அவங்களோட இன்டர்வியூ பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு எமோஷன் எமோட் பண்ணுற மாதிரியான ஒரு சீக்வன்ஸு. சரி ஓகே அப்படின்னு பார்த்தா அப்படியே டிராஸ்டிக்காக வந்து பயங்கரமாக ஒரு துருதுருன்னு இருக்கக்கூடிய ஒரு கேரக்டரைசேஷனில் வருது. அங்கேருந்து வந்து ஒரு சஸ்பிஷனான ஒரு கேரக்டர், ஒரு ஃபியர், ஒரு ஹாரர், அதுக்கப்புறம் வந்து திரும்ப ஒரு ஃபன் மோடுக்குள்ளே போகிறது, இதெல்லாம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அந்த வேரியேஷன்ஸ் காமிச்சிருக்காங்க. இது என்னென்ன சர்ப்ரைசிங்காக எல்லாருக்குமே இந்த மாதிரி வேரியேஷன்ஸ் இருக்குது. ஏன்னா வந்து இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஸ்டார்ட் ஜேர்னி இருக்கிற மாதிரியே வந்து வினோதினி அண்ட் காளி வெங்கட் அவங்க பேருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு விதமான வேரியேஷன்ஸ் இருக்குது, ரெண்டு டைம் ஜோன். அந்த அதில் இருக்கிற வேரியேஷன்ஸ் ரொம்ப அழகாக ரெண்டு பேருமே பண்ணியிருக்காங்க. காளி வெங்கட் அவர்கள்லாம் வந்து இந்த இப்போ ஒரு வேற ஒரு டைம் ஜோனில் இருக்கும்போது இருக்கக்கூடிய எக்ஸ்பிரஷன்ஸ், பாடி லாங்குவேஜ், லுக்ஸாக இருக்கட்டும், வினோதினியும் அதே தான். அதே மாதிரி இப்போ கரண்ட்ல இருக்கக்கூடிய அந்த மாதிரி ஒரு ஏஜ்டு லுக்ஸில் வரும்போது அதில் வந்து ஒரு பாடி ஸ்லோவாக தான் திரும்ப வருது.
யோசிச்சு அப்படி பேசுறது, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அந்த கேரக்டர் வந்து டிஃப்ரென்ஷியேஷன் ரொம்ப அழகாக ஏஜ் டிஃப்ரென்ஸில் இருக்கிறத ரொம்ப அழகாக காமிச்சிருக்காங்க. வினோதினியும் ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் அந்த சின்ன பையனாக வந்திருக்கக்கூடிய கென்ட்ரிக் அவரும் வந்து ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆக்டிங் வைஸ் எல்லாமே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கக்கூடிய விஷயம், இது நோட்டிசபிளாக இருக்குது. ரெண்டு சாங்ஸுமே வந்து நல்லா இருக்குது. அண்ட் விஷுவல்ஸும் வந்து அந்த வீட்டுக்குள்ளே தான் வந்து மோஸ்ட் ஆஃப் the visuals இருக்க போதுங்கும் போது அதையும் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக என்கேஜிங்காக பண்ணியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து நமக்கு ஹவுஸ்மேட்ஸ் என்ன அப்படிங்கிறது. இந்த படம் எங்கே டிக் வாங்கும் எங்கே டிக் வாங்காதுன்னு பார்த்துடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி டிக் வாங்குற இடம் வந்து தர்ஷன் அவர்களோட ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் நல்ல வேரியேஷன்ஸ் காமிச்சிருக்காரு, நல்ல நேச்சுரலாக இருக்குது, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான போர்ஷன்ஸும் இருக்குது. அந்த ரொமான்டிக் போர்ஷன்ஸ் வர எல்லாமே ஒரு ஃபுல் ஃபிளெஜ் ரொமான்டிக் படமும் பண்ணால் ரொம்பவே நல்லா இருக்கும் அப்படின்றது அவரோட ஆக்டிங் பெர்ஃபார்மன்ஸ் டிக் வாங்கும். அதே மாதிரி காளி வெங்கட் நல்ல நோட்டிசபிளாக இருக்கக்கூடிய விஷயம், வேரியேஷன்ஸ் காமிக்கிறதா இருக்கட்டும், ஒரு ஃபன் சீக்வன்ஸ்னு இருக்குது. ஸோ அந்த இடத்துல அவரோட அந்த வேரியேஷன் காமிக்கிறதா இருக்கட்டும், அதுக்கப்புறம் வந்து ரொம்ப சீரியஸ் நோட்டில் ஆக்ட் பண்ணுற மாதிரியான சீக்வன்ஸ் வருது, அதுவும் வந்து வேரியேஷன்ஸ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவரோட பெர்ஃபார்மன்ஸும் வந்து டிக் வாங்கும். அண்ட் ஹர்ஷா சாந்தினி பைஜு நான் சொன்ன மாதிரியே ஆரம்பத்திலேயே வந்து ஒரு ஹை பர்ஃபார்மிங் சீன்லேருந்து ஆரம்பிச்சதாக இருக்கட்டும், நிறைய வேரியேஷன்ஸ் காமிக்கிறதா இருக்கட்டும், ஒரு ரொமான்டிக் போர்ஷன்ஸ் காமிக்கிறதா இருக்கட்டும், ஸோ அவங்களோட ஆக்டிங் பர்ஃபார்மன்ஸும் வந்து டிக் வாங்குற இடமா இருக்குது. அண்ட் வினோதினி ஏற்கனவே சொன்ன மாதிரி வந்து ஒரு நல்ல வேரியேஷன், அவங்களுக்கும் ஒரு நல்ல ஸ்கோப், அவங்களும் நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் சின்ன பையன் அப்புறம் தீனா எங்கெங்கெல்லாம் ஸ்கோப் இருக்கோ அவங்க எல்லாமே நல்லா பண்ணியிருக்காங்க. ஆக்டிங் வைஸ் எல்லாரோட பர்ஃபார்மன்ஸுமே ஒரு டிக் வாங்குற இடமா இருக்குது. அண்ட் மியூசிக் நான் சாங்ஸ் வந்து நம்ம சொல்லணும், ஏன்னா ரோம் காம்க்கு அந்த அந்த ஃபீலை செட் பண்ண அந்த பாட்டு வந்து ரொம்ப நல்லா வந்து செட் பண்ணியிருக்கு. அதுக்கப்புறம் அந்த படத்தோட ஃபீலை செட் பண்ணோம், அந்த வீடோட ஃபீலை, அதையும் வந்து அடுத்த பாட்டு வந்து ரொம்ப நல்லா செட் பண்ணியிருக்கு. ஸோ சாங்ஸ் வைஸ் வந்து ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். பேக்ரவுண்ட் ஸ்கோரும் வந்து எங்கெங்கெல்லாம் ஃபியர் கலப்பணுமோ அங்கெல்லாம் ஃபியர் கலப்பிருக்கு, எங்கெங்கெல்லாம் அந்த சவுண்ட்ஸ், எங்கெங்கெல்லாம் அந்த சைலன்ஸ் இருக்கணுமோ அது எல்லாமே ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ இது சாங்ஸும் வந்து ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அண்ட் ஸ்க்ரீன் பிளே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து ஒரு 20 மினிட்ஸ் ஸ்லோவாக ஸ்டார்ட் ஆனாலும் வந்து அதுக்கப்புறம் கதைக்குள்ளே போனோன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக வந்து எப்படி அவங்கள வந்து என்கேஜ் பண்ணி கொண்டு போக முடியுமோ ஆல்மோஸ்ட் அதையும் பண்ணியிருக்காங்க. ஸோ ஸ்க்ரீன் பிளே அண்ட் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் எடுத்து கண்டிப்பாக அந்த இடமுமே வந்து டிக் வாங்கும். மற்றபடி விஷுவல்ஸ் அண்ட் ஓவராலாக இருக்கக்கூடிய விஷயங்கள், அந்த இன்டீரியர்ஸ், அந்த வீடு, அந்த பழைய வீடும் சரி ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற வீடும் சரி காமிக்கிறது எல்லாமே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்ப பிலீவபுளாக இருக்குது. இந்த இடங்கள்லாம் வந்து டிக் வாங்கும். டிக் வாங்காத இடம் ஏதாவது இருக்கா அப்படின்னா வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ஒரு 20 மினிட்ஸில் அந்த மின்னலி சாங் ரொம்ப நல்லா இருந்தாலுமே வந்து கொஞ்சம் அதை ட்ரிம் பண்ணிருக்கலாமோ அப்படின்றத ஒரு சிலருக்கு வரும். ஏன்னா கதை என்ன இப்போ கதைக்குள்ளே போவோன்ற அந்த ஆர்வம் வந்து அப்படியே மெல்ல வர ஆரம்பிச்சிருது. ஒரு ரொமான்டிக்காக போக போதா, என்ன மாதிரி டேர்ன் எடுக்க போகுது, ஹாரராக இருக்க போதா அப்படின்னு ட்ரெய்லர் பார்த்தவங்களுக்குலாம் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கும்போது அது கொஞ்சம் வந்து ஒரு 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 30-40 செகண்ட்ஸ் ஒரு 1 மினிட் அது கம்மி பண்ணிருக்கலாமோ அப்படின்றது. பட் அதனால பெருசாக ஒரு ஒரு உங்களுக்கு வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸாக இருக்க போகிறது கிடையாது. ஜஸ்ட் அது ஒரு சிலருக்கு அது தோணலாம், அது மட்டும்தான். அதே மாதிரி இந்த ஒரு ரெட்ரோ விஷயம் ஒன்று இருக்குது, அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் அதை ஏன் வந்து சொல்லலை அப்படின்னா படத்தில் அதுக்கு ஒரு இடமும் இருக்குது, ஒரு ஸ்கோப்பும் இருக்குது. ஒரு ரெட்ரோ ஒரு சாங் ஃபீலாக அது ஒரு ஃபன் எலிமெண்ட்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக உட்காந்துருக்கு அதை வந்து படத்தில் வந்து. அந்த மாதிரி இன்னும் நிறைய ஸ்கோப் இருக்குது. அதாவது ஒரு பேரலல் டைம்ஸ் ஒன்று காமிக்கும்போது அந்த 11, 12 அந்த டைமில் காமிக்கும் போது வந்து அங்கே வந்து ஒரு ஒரு ஆக்டரோட படங்கள் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் என்னெல்லாம் ஒரு ஹிட்ஸ் கொடுக்க போறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபன் எலிமெண்ட்ஸ், நல்ல ஒரு யார் எந்த ஆக்டரை வச்சா அது ஒரு நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குமோ அந்த மாதிரி அஜித் அவர்களோ இல்லை வேறு யாராவது ஒரு அவர்களோ யாராவது ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஆக்டரோட அந்த மாதிரி இப்போ முன்னாடி இருந்தது இப்போ எப்படி வந்துட்டு இருக்கு, கண்டினியூஸாக எவ்வளோ படங்கள் நல்லா வரப்போகுது அப்படின்ற மாதிரி சொல்றதா இருக்கட்டும், அதை வந்து இவங்க செக் பண்ணி பார்க்கறதா இருக்கட்டும்.
அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இன்னும் கொஞ்சம் வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்கிறதுக்கான ஸ்கோப் நிறைய இருந்தது. அதெல்லாம் ஆட் பண்ணியிருந்தாங்கன்னா இது வந்து பிளாக் பஸ்டர்லேருந்து ஒரு சூப்பர் பிளாக் பஸ்டரான படமாக மாறி இருக்கும். மற்றபடி அவ்வளோதான். இது ஒன்று ஸ்டில் வந்து ஒரு என்ஜாயபிளான ஒரு படம் தான். இதெல்லாம் வந்து அடிஷ்னலாக இருந்தால் இன்னும் எக்ஸ்ட்ராவாக ஆகிறதுக்கான விஷயங்கள் தான். டிக் வாங்க போகாதான் என்னன்னு தெரியல, அது வந்து ஆடியன்ஸோட பெர்ஸ்பெக்டிவ். பட் உள்ள வரவங்க யாருமே வந்து ஒரு டிசப்பாயிண்ட் ஆக மாட்டாங்க, அதை தாராளமாக சொல்லலாம். இந்த படம் தாராளமாக நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம். இந்த படத்துக்கு 3.5 ticks out of 5 நம்ம கொடுக்கலாம். மீண்டும் இதே போல் ஒரு நல்ல திரைப்படத்துடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.